Hi friends, welcome to K B C Samaiyal. School விட்டு வர குழந்தைங்களுக்கு சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக பதினஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மொறு மொறுன்னு செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சுனாலே போதும், சூப்பராக வந்து செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மேஷ் பண்ணி எடுத்துப்போம். மேஷர் இல்லைன்னா வந்து ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கணும். உங்கள்கிட்ட மேஷர் இல்லைன்னா கையால் கூட நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உருளைக்கிழங்கோட அளவுகளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இதே போல் கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக மசிஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இந்தளவுக்கு நல்லா நம்ம மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துடலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. இப்போ இதுலேயே வந்து நம்ம மசாலா பொருட்களை வந்து சேர்த்துப்போம். இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மிளகுத்தூள். வத்தல் தூள் சேர்க்கனால மிளகுத்தூள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் காயத்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே அரைக்கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும் போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கோட அந்த ஈரமே போதும். இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்குக்கு அரைக்கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கோட அளவுகளை பொறுத்து கார்ன்ஃப்ளவர் அளவையும் கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ரொம்ப கம்மியாக போட்டு கார்ன்ஃப்ளவர் ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது, நல்லா இருக்காது. பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்கல. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதே போல் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ஒழுங்காக வந்து வராது. பாருங்கள், ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம்.
உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பேச்சுலாவில் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கையினால் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து சாஃப்டாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இன்னுமே நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இந்தளவுக்கு நல்லா ஒரு சாஃப்டான டோவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். சின்ன சின்ன கட்டி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி நல்லா வந்து கையினால் வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கையில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் தடவிட்டு இதுலேருந்து வந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துப்போம். ரொம்ப பெருசாக பிடிக்காமல் இந்த மாதிரி சின்ன பாலாக வந்து பிடிச்சி வந்து எடுத்துக்கலாம். இதே போல் பாலாக பிடிச்சி எடுத்து வந்து வச்சுருவோம். உங்களுக்கு வந்து ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க, பொட்டாது. இதே சைஸில் எல்லாத்தையுமே வந்து பால் பிடிச்சி எடுத்துருவோம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி பால்ஸ் வந்து பிடிச்சி வந்து எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருளைங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து அமுத்த வேண்டாம், லைட்டாக அமுத்தி விட்டால் போதும். அமுத்தி விட்டுட்டு ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் கோடு மாதிரி போட்டுக்கிறேன். இது ஒரு டிசைனுக்காக பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப அழுத்தி போட வேணாம், ஜஸ்ட் லைட்டாக போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம கையில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறனால ரொம்ப வந்து ஈஸியாக வந்து வந்துடும். இதே போல் இப்போ எல்லாத்தையும் வந்து செஞ்சு வந்து எடுத்துருவோம். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக வந்து நல்லா குக்கி மாதிரி இருக்குது. இதில் நம்ம பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ஆயில் வந்து கடையில் வந்து வச்சுருக்கு. நல்லா சூடாயிட்டுன்னு செக் பண்ணிக்கலாம். சின்னதாக வந்து ஒரு பால் வந்து போட்டுடலாம். போட்ட உடனே மேலே வந்து வரணும். பாருங்கள், போட்ட உடனே மேலே வந்து வந்துட்டு இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து சேர்த்துடலாம். ஆயில் வந்து நல்லா வந்து சூடாக இருக்கணும். ஏன்னா வேக வச்சிருக்க உருளைக்கிழங்குனால நம்ம சூடு கம்மியாக இருந்தது அப்படின்னா போட்ட உடனே எல்லாமே வந்து பிரிஞ்சு எண்ணெயில் கரைஞ்சிரும். ஸோ நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஒரே நேரத்தில் நிறைய வந்து சேர்க்காம உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்து அஞ்சு இல்லை ஆறு அந்த மாதிரி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்படி போட்ட உடனே பபிள்ஸ் வந்து வரணும். அப்போ தான் எண்ணெய் சூடு நல்லா வந்துருக்கும். போட்ட உடனே பரட்டி போட்டுறக்கூடாது, உடஞ்சிரும். கொஞ்சம் வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் பரட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து கிறிஸ்பி நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா வந்து ஃபுல்லாகவே வந்து உடஞ்சிரும். ஒரே வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, எல்லாமே வந்து நொறுங்கிரும். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே வந்ததுக்கப்புறம் மெதுவாக நம்ம பரட்டி வந்து போட்டுக்க போகிறோம். இல்லை ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும். ஸோ மெதுவாக கேர்ஃபுல்லாக எடுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்டவ் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து எண்ணெய் குடிச்சிரும். ஸோ மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கோங்க. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே வந்து நல்லா அடங்கி வந்து வரணும். நல்லா உப்பி வரும், சூப்பராக வந்து இருக்கும்.
ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மெதுவாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பரட்டி பரட்டி போட்டு நல்லா ஈவனாக ரெண்டு சைடு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அப்போ நல்லா வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். நான் வந்து ஸ்டவ் வந்து நல்லா ஆயிலை ஹீட் பண்ணி போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து மேலே வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி வந்து பர்ஃபெக்டாக வந்து வரும். ஒருவேளை உங்களுக்கு வந்து போட்ட உடனே உடையிற மாதிரி இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெயோட சூடு வந்து ரொம்ப வந்து கம்மியாக இருந்திருக்கும், அதனால தான் வந்து உடையும். மற்றபடி எந்த இதுவுமே வந்து உடையாது. வேக வச்சு உருளைக்கிழங்குனால ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஸ்டவ் நல்லா வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பரட்டி போட்டு நல்லா மொறு மொறுப்பாக வந்தால் மட்டும் போதும். பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ளாட்டாக தட்டணும். நல்லா வந்து புஷ்ஷுன்னு வந்து உப்பி வந்திருக்கு. ஸ்மெல்லுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நல்லா டெம்டிங்காக இருக்கும். ரொம்ப சட்டுன்னு சே வேலை முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும், சட்டுன்னு செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும் தான் நேரம் ஆகும் முடியும், மற்றபடி எந்த ஒரு நேரமே ஆகாது. சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், நல்லாவே வந்து ப்ரௌன் கலரில் வந்துட்டு நல்லா மொறுமொறுப்பாகவும் ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு எடுத்து வந்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்குது இதே போல் பொண்ணு பொரிச்சது எடுத்துப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சுட்டோம். சட்டுன்னு செஞ்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாக இருந்திருக்கும். இதுக்கு வந்து நம்ம டொமேட்டோ கெச்சப் சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.